ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் இருபத்து ஆறாம் அதிகாரம் முதல் முப்பதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ஜன்னல் வழியாக பார்த்து உண்மையை அறிந்தவன் யார்? விடை அபிமெலேக்கு. கேள்வி எண் இரண்டு. கர்த்தர் ஈசாக்கை குடியிருக்கச் சொன்ன இடம் எது? விடை கேரார். கேள்வி எண் மூன்று. வாக்குவாதம் பண்ணப்பட்ட துறவுகள் எவை? விடை ஏசேக்கு, சித்னா. கேள்வி எண் நான்கு. வானத்தின் வாசல் எது? விடை பெத்தேல். கேள்வி எண் ஐந்து. நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும் என்றது யார்? விடை யாக்கோபு. கேள்வி எண் ஆறு. சத்தமிட்டு அழுத சகோதரர்கள் யார்? விடை ஏசா, யாக்கோபு. கேள்வி எண் ஏழு. ஏன் இப்படி செய்தாய்? இவ்வாக்கியம் யார் யாரிடம் கூறியது? விடை அபிமெலேக்கு ஈசாக்கிடம் கூறியது. கேள்வி எண் எட்டு. ஏன் இப்படி செய்தீர்? இவ்வாக்கியம் யார் யாரிடம் கூறியது? விடை யாக்கோபு லாபானிடம் கூறியது. கேள்வி எண் ஒன்பது. லேயாள் பெற்ற குமாரர் குமாரத்திகள் எத்தனை பேர்? விடை ஆறு குமாரர் ஒரு குமாரத்தி. கேள்வி எண் பத்து. யாக்கோபு லாபானை விட்டு பிரியும் போது அவனுக்கு எத்தனை குமாரர் குமாரத்திகள் இருந்தனர்? விடை பதினோரு குமாரரும் ஒரு குமாரத்தியும் இருந்தனர். கேள்வி எண் பதினொன்று. முத்தம் செய்தவர்கள் யார் யார்? விடை யாக்கோபும் ஈசாக்கும் முத்தம் செய்தார்கள். யாக்கோபும் ராகேலும் முத்தம் செய்தார்கள். கேள்வி எண் பனிரெண்டு. யாருடைய நாட்களிலெல்லாம் பஞ்சம் உண்டாயிற்று?
விடை ஆபிரகாம் மற்றும் ஈசாக்கின் நாட்களில் பஞ்சம் உண்டாயிற்று. கேள்வி எண் பதிமூன்று. மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றது யார்? விடை யாக்கோபு. கேள்வி எண் பதினான்கு. ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாயிருந்தவர்கள் யார்? விடை யூதித், பஸ்மாத். இவர்கள் ஏசாவின் மனைவிகள். கேள்வி எண் பதினைந்து. யாக்கோபை கொன்று போடுவேன் என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டது யார்? விடை ஏசா. கேள்வி எண் பதினாறு. என் உயிர் எனக்கு வெறுப்பாயிருக்கிறது, என் உயிர் இருந்து ஆவதென்ன என்றது யார்? விடை ரெபேக்காள். கேள்வி எண் பதினேழு. கண்கள் இருளடைந்து பார்வையற்று போனது யார்? விடை ஈசாக்கு. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதல் முப்பதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.